இன்னைக்கு நம்ம Bigg Boss season 9 பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீ அந்த சண்டையை பாத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த சண்டையை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம். என்னடா கொலாடி சண்டை மாதிரி உருண்டுகிட்டு இருக்காங்களா, நீ பாத்தியா இல்லையா?
பார்த்த மாப்பிள்ள சண்டை பிக் பாஸ்ல வர்றது இதெல்லாம் சகஜம் தானே.
இல்ல, அது ஒரு 50 நாள் கழிச்சு வந்துச்சுன்னா அது நார்மல் சண்டை. இப்ப 4 நாள் தான்டா ஆகுது, ஏதோ 40 நாளைக்கு அப்புறம் வந்து சண்டை மாதிரி இருக்கு. அதான் நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா மாப்பிள்ள, இது 9th season, எல்லாம் புதுசு இல்ல, அப்படிதான் இருக்கும்.
இல்ல நான் இல்ல அதாவது போன சீசன் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காகவே இப்ப புதுசா இறக்கும் போதே சண்டையோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி இருக்கு. என்ன அடி பாத்தியா கெமியும்?
ஆமா மாப்பிள்ள, யாருமே காணோம். என்ன மாப்பிள்ள லைவ்ல யாருமே காணோம்.
இல்ல இல்ல வருவாங்க வருவாங்க வருவாங்க.
வருவாங்களா? வருவாங்களா? Okay okay.
கெமி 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 சண்டையை பாத்தியா இல்ல? கெமி பார்வதி.
பார்த்தேன் மாப்பிள்ள. அவங்க ஆக்சுவலா அவங்க 2 பேர் தான் அப்படியே பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்காங்க.
ஆனா
அப்புறம் திவாகர், அவங்க 3 பேர் தான்.
கலையரசன் எல்லாம் எதுக்கு உள்ள விட்டாங்க அப்படின்னு தெரியலப்பா. ஏன் உள்ள விட்டுருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியல.
ஏதோ ஆனா அவனோட ஸ்டோரி மட்டும் ஏதோ ஓரளவுக்கு சொன்ன மாதிரி இருக்குது. மத்தபடி அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு இதுவும் தெரியல. அவன் பண்ண வந்து ஏதோ பேசிட்டு இருக்கான் அந்த பார்வதி கூடயும் திவாகர் கூடயும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், பார்வதி கூடயும் திவாகர் கூடயும் மட்டும்தான் பேசிட்டு இருக்கான், வேற எதுவும் நடக்கல.
வேற எதுவுமே பண்ணல, அவன் வந்து சும்மாதான் இருக்கான்.
ஆமா, நானும் வேற ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ நாட்டுப்புற கலையில நான் இந்த அவார்டு வாங்கியிருக்கேன் அந்த அவார்டு வாங்கியிருக்கேன்றான். ஒரு அவார்டையும் அந்த பாம்பை வெளியெடுத்து விடவே மாட்டேறானப்பா. அந்த திறமையை வெளில காட்டுறானே.
மாப்பிள்ள அவார்டு வாங்க போறேன்றான், பத்ம விபூஷன்றான், ஒன்னும் புரியல மாப்பிள்ள.
இல்ல இல்ல, ஆனா சச் அவனெல்லாம் ஏன் வெளில கூட்டிங்க அப்படின்னு சொல்லி, உள்ள எதுக்கு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையை வேற சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
அடுத்த வாட்டி
இவன்லாம் இதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் பேரே நாமினேஷன் பண்ணிச்சு.
மாப்பிள்ள இப்ப யாரு மாப்பிள்ள இப்ப வந்து 7 பேர் இருக்காங்களா நாமினேஷன்ல?
ஆமா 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 ஆமா.
7 பேர் தானே? கரெக்டா சொல்றேன் மாப்பிள்ள?
இப்ப 6 பேர் இருக்காங்க.
6 பேர் இருக்காங்களா? Okay okay. இப்ப அந்த 6 பேர்ல யாரு மாப்பிள்ள வெளியே போவான்னு நினைக்கிற?
ஆமா மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள ஒரு டீயா தீட்டு இருக்கோங்க. அதான் நான் சொல்றேன், இப்ப 6 பேர் இருக்காங்கல்ல, அதுல வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து ஆதிரை இருக்காங்க, ஓகேவா, ஓட்டிங்ல.
ஆமா
ஆனா நம்ம தலைவன் திவாகர்
ஆமா, ஆதிரை. ஆமா, ஆதிரையே போக மாட்டாங்க மாப்பிள்ள. திவாகரும் போக மாட்டாரு மாப்பிள்ள. திவாகரும் வாய்ப்பு இல்ல.
போக மாட்டாரு. ஓட்டிங்ல ஃபயர் விட்டுட்டு திவாகர் தானே ரெண்டாவது இருக்காப்ல. நீ
ஆமா, அப்ப திவாகரும் வாய்ப்பு இல்ல, ஆதிரை வாய்ப்பு இல்ல. அப்புறம் அந்த பொண்ணு பேரு இருக்கு, அது என்ன மாப்பிள்ள?
நான் என்னன்னா
அது ஒரு விகானாவா வியானாவா?
இல்ல, அதாவது யார்
அதுக்கும் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள. அதுவும் ஒரு இருக்கும், அதுவும் போகாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இவங்க யார பைத்தியம் நினைச்சு உள்ள விட்டாங்களோ அவன் தான் இங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் எல்லாத்தையும் பைத்தியமாக்கிட்டு இருக்கான்.
ஆமா மாப்பிள்ள, அவன் மட்டும் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்றான், அவன் தான் பண்றான்.
அவன் எல்லார்கிட்டயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்றான். இவனுங்க நினைச்சிருப்பானுங்க இவனை கூட்டு போய் உள்ள வச்சு செஞ்சிடலான்னு பார்த்தாங்க. வெளியில உள்ள ஒட்டு மொத்த காண்டையுமே நம்ம தலைவன் கூட்டு போய் சாப்பிட்டாப்புல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இவனுங்க திவாகர பைத்தியம் நினைச்சு உள்ள கூட்டு போயிட்டு எதை செஞ்சு விடலான்னு பார்த்தானுங்களோ.
கண்டிப்பா. மாப்பிள்ள டாஸ்கே பாத்தியா? ஒரு டாஸ்கே பாத்தியா? அவன் நடிக்கிற மாதிரி நடிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு அது ஒரு நடிப்பு அரக்கன் போட்டு ஒரு டாஸ்க் ஒன்று ஓபன் பண்ணானுங்க.
திவாகர்
அதுல பர்ஃபார்மன்ஸ் பண்றது பார்த்தா அதுல எல்லாருமே நடிப்பு அரக்கனா தான் தெரிஞ்சாங்க.
ஆமாப்பா.
அந்த பிக் பாஸ் விக்ரம் தவிர்த்து மீதி எல்லா பர்ஃபார்மன்ஸும் அப்படியே அவன மாதிரியே பண்ணாங்க மாப்பிள்ள.
ஏய் அடே வேற என்ன பண்றது, கண்டென்ட் இல்லையே. பிக் பாஸ்க்கே கண்டென்ட் இல்ல, வேற வழி இல்ல.
பிக் பாஸ்க்கே கண்டென்ட் இல்ல, நல்லா இருக்கு மாப்பிள்ள.
வேற இப்ப கண்டென்ட் பிக் பாஸ் இதுதான் டைட்டில்.
இதான் மாப்பிள்ள உன்னோட இது, பிக் பாஸ்க்கு கண்டென்ட் இல்ல.
வேற கண்டென்ட் இல்லையே, வேற என்ன பண்றது?
ஓகே
இதை வச்சுதான் ஓட்டி ஆகணும், திவாகரை வச்சுதான் ஓட்டி ஆகணும், வேற வழியே இல்லை. வேற யார சொல்றது சொல்லு. நீ என்னமோ மாயா மாதிரி ஆதிரை இருக்காங்க பாத்துக்க. போன சீசன்ல மாயா மாதிரி ஒரு ஆதிரையை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுறாங்க. வேற யாரு? எனக்கு பார்வதி கூட அந்த அளவுக்கு சொல்ல முடியல.
மாப்பிள்ள, பார்வதி வந்து அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள.
பார்வதியை பார்த்தேன்.
பார்வதியை பத்தி சொல்றதுக்கு
ஏங்க பார்வதி பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையா? பார்வதி தான்ப்பா
ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள. நான் I means வந்துட்டு இந்த பர்ஃபார்ம் பிக் பாஸ்ல வந்து அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா ரொம்ப அப்படியே ஒரு நெகட்டிவ் ஷேடா தான் போயிட்டு இருக்கு. ஏதோ போல்டு போல்டுன்னு சொல்லிச்சு, போல்டு பார்வதினாங்க.
நெகட்டிவ் ஷேடா.
இங்க வந்து பார்த்தா ரொம்ப
போல்ட கழட்டிட்டேன்,
போல்ட கழட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க, கழட்டி விட்டுக்கிறாங்க.
போல்ட கழட்டிட்டாங்க. வேற என்ன பண்றது? இந்த போல்டெல்லாம் ஏதோ திவாகர் கூட ஒட்டிக்கிட்டு பாதி ஓட்டு வாங்கிட்டு போயிடலான்னு பாக்குதுன்னு நினைக்கிறேன். அதை வச்சு ஓட்டலான்னு பாக்குது, வேற வழி கிடையாது. அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு திவாகரை வச்சுதான் ஓட்டலான்னு பாக்குது. என்னாச்சு அப்பப்போ சிக்னல் இல்லையா உனக்கு?
இல்ல மாப்பிள்ள, கொஞ்சம் நெட்வொர்க் கொஞ்சம் இதுவாயிடுச்சு,
ஓகே ஓகே தான்.
சாரி.
என்னப்பா பிக் பாஸ்ல நந்தினி பண்ற மாதிரியே பண்றியே மச்சான்.
ஓகே தானே?
அப்பப்போ வெளியில போய் கதறிட்டு திடீர்னு உள்ள வரியா?
ஐயோ அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, கதெல்லாம் செய்யலாம்.
இல்ல நீ இல்ல நெட்
நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. நீங்க யூடியூப்
ஏப்பா நீங்களும் இப்ப யூடியூபர் லிஸ்ட் தான்ப்பா சேர்ந்திருக்கீங்க.
மச்சான் ஏதோ ஒரு
ஏன் என்னாச்சு, நெட்வொர்க் இல்லையா? அப்ப வேற என்ன பண்றது? இல்ல ஏன்பா இதுக்குதான்ப்பா சொல்றது, பிக் பாஸ் எல்லாம் உட்காந்து டவுன்லோட் பண்ணி பார்க்காதானே கேக்குறியா? இப்ப நெட்டை ஃபுல்லா காலி பண்ணிட்டு உட்காந்துருக்க, என்ன பண்ண முடியும் சொல்லு?
உனக்காக தான் மாப்பிள்ள பார்த்தேன் நான்.
ஓ எனக்காக இப்ப நந்து டேய் கைஸ், என்ன கெஸ்ட் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தா அவர் என்ன வெளில போறாரு உள்ள வராரு?
என்னடா நடக்குது? நந்தினி அழுததை பாத்தியா? எனக்கு தெரிஞ்சு நந்தினி அவ்வளவுதான் நினைக்கிறேன்.
நந்தினி ஆமா மாப்பிள்ள, நந்தினி தான் ஃபர்ஸ்ட் இது போகும் நினைக்கிறேன்.
இல்ல வேற என்ன பண்றது, பாக்குற நம்மளுக்கே பயமா இருக்கு. டக்குன்னு என்னடா இது, வெளியில இருந்து உள்ள போற வரைக்கும், பாத்ரூம் உள்ள போற வரைக்கும் நார்மலா அழுது இருந்தவங்க டக்குன்னு பாத்ரூம் உள்ள போயிட்டு கதறி அழுதுட்டு, டேய்
உள்ள போனோனே உள்ள போனோனே அத உதலவா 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 அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
பாக்குற எல்லாருக்கும் உதறிடுச்சு. ஏன்டா இதுக்கான இன்டர்வியூ எடுத்துட்டுலாம் உள்ள பிக் பாஸ் குள்ள கூட்டு போறீங்க? இதுக்காக விஜய் சேதுபதி சொல்றாப்புல, நாங்க இன்டர்வியூ எடுத்துதான் உள்ள ஆளை கூட்டு போறோம். என்ன இன்டர்வியூ எடுத்த? அடப்பாவி, உள்ள கதற விட்டு கிடக்குது, ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? டக்குன்னு ஒண்ணு நந்தினியை வெளில விட்டுருவாங்களோன்னு தான் தோணுச்சு. ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதானே என்ன?
ம். ஆமா மாப்பிள்ள.
சரி ஓகே. ஸ்டோரி, அதாவது ஸ்டோரி சொல்லும் போது அழுதாங்க, அதுல ஒரு நியாயம் இருந்துச்சு, கரெக்டு தானே? ஆனா
ம்.
என்ன என்ன மாப்பிள்ள டவர் கிடைக்காம சுத்திட்டே இல்லையா?
இல்ல இல்லடா, சும்மா சொல்லு சொல்லு. இப்ப டவர் கிடைக்குது மாப்பிள்ள, இப்ப பேச, நீ பேசு மாப்பிள்ள.
இப்ப கிடைக்குதா? ஆதிரை இந்த அவ பேர் என்னது, கமருதீனா?
ம்.
அவன் சண்டையை பாத்தியா இல்லையா?
ஆமா மாப்பிள்ள. ஆனா கமருதீன் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கமருதீனோட
யார் சபரி சொல்றியா?
சபரியே நல்லா பண்றா போல டாஸ்க், அந்த டாஸ்க்.
டாஸ்க் நல்லா தான் பண்றாப்ல. வேற என்ன பண்றது, ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி பண்ணும்போது கமருதீன் நல்லா தூங்கி போடுறான்.
ஆனா சபரி இப்ப முத்து இல்ல மாப்பிள்ள, அந்த மாதிரி இந்த சீசன்ல சபரிக்கு கூட்டுறாங்க எல்லாரும். சார் இப்பயே குத்துருவாங்க உங்களுக்கு கப்ப தூக்கி.
ஓ இப்பவே யாருக்கு? சபரிக்கு சொல்ற?
ஆமா. இல்ல சபரிக்கு இப்பயே குத்துறாங்க எல்லாருமே, சபரி டஃப், சபரி தான் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி இப்பயே எல்லாருமே சொல்லிட்டாங்க. காலைல பார்த்தல அந்த போன எபிசோட்ல,
ஆமா, என்ன அவன் இல்ல மாப்பிள்ள பதட்டப்பட மாட்டான்.
சபரி தான் வின்னர் அப்படின்ற மாதிரி.
இது கேம் எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டா பண்ணிட்டு யார்ட்டையும் சண்டை போட மாட்டான். இதுக்குதான் அடிப்படி சண்டை போட்டு குழாய் அடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ண முடியும்? கப்பை தூக்க சொன்னா குடத்தை தூக்கிட்டு அடிச்சுட்டு வேற என்ன பண்ண முடியும் சொல்லு?
அது இல்லாம அந்த விஜய் பார்வதி கூட தெளிவா சொல்றாங்க. அந்த என்னது அந்த ஃபேண்டை எடுத்துட்டு பக்கெட்ல போயிட்டு தண்ணி ஊத்தணும் அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்றாங்க. இந்த பார்வதி என்ன வந்து ஸ்ட்ரைட்டா பக்கெட் எடுத்து தண்ணி குடிக்குது. அங்க இருந்து நீங்க யாரும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் பண்ணி நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்க, ரூல்ஸ் சொல்ல மாட்டீங்கன்னு கேக்குது. எல்லாருக்குமே ஒன்னதான் சொல்றாங்க. இருந்தாலுமே அது வந்து கேக்குது, இது மாதிரி நாங்க இப்படியும் பண்ணலாம் இப்படியும் பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் அது வெளியே வந்துட்டு ஒரு தள்ளுமுள்ளு ஆகி போச்சு. அதுலதான் கொஞ்சம் அந்த விஜய் பாருக்கும்
ஐயோ முட்டிக்கிட்டு கொலாய் அடி சண்டை போட்டு உருண்டாங்கல்ல. அப்புறம் தோத்துட்டு வேற கெமிய தப்பா பேசுது, என்ன பண்றது? அது வேற பயங்கரமா ஏதோ பஜாரியோ ஏதோ ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி இப்ப லைவ்ல தான் அப்படி சொல்லி திட்டுது கெமிய.
லைவ்லையா? Okay okay.
ஆமா ஆமா, வெளியில
நான் வந்து இதுல பார்த்தேன் மாப்பிள்ள, எனக்கு வரல.
ஆனா நீ பார்த்திருப்ப போல இருக்கு. நீ லைவ்ல பாத்தியா? அதனால உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. அது வேற யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, இந்த இவ திவாகர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்கு. திவாகர் பார்த்தாப்புல, ஆஹா இந்த வார்த்தையை வேற சொல்றா, நம்ம ஊன் கொட்டினா நம்மளை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மால அப்படியே நைஸா தலையை திருப்பிட்டாப்புல. ஏன்னா அவ அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரு கெட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு பக்காவா இருக்காங்க. திவாகரை ஏன்டா வெளியில போட்டு அடிச்சீங்க, உள்ள பக்காவா விளையாண்டுட்டு இருக்காப்புல. ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு போனா பாத்தியா இல்லையா?
ஆனா உள்ள திவாகர் அவன் பார்த்தோம். நான் அதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் தருவாங்க பார்த்தா ஒன்னும் தரலடா. ஏ அது கூட பரவாயில்லடா.
கண்டென்ட் கொடுக்கும் போது
அவன் வந்து அந்த சமருதீன் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் பாட்டில தண்ணி கமருதீனா, கமருதீன் சாரி மாப்பிள்ள, கொஞ்சம் பேர்லாம் கொஞ்சம் தெரியல அவ்வளவா.
சமருதீன் இல்ல மச்சான், கமருதீன். பேர் என்னடா பேர் வச்சு சமருதீனே நல்லாதான் இருக்கு மச்சான்.
அந்த சபரியில இருந்து சபரியில இருந்து சா எடுத்துட்டு இவன் பேர்ல ஆட் பண்ணிட்டேன் மாப்பிள்ள, புரியுதா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே டாஸ்க் பண்றாங்களா.
ஓ ஓ ஒரே டாஸ்க் பண்ணோன்னா அப்படி மிங்கிள் பண்ணிட்டீங்க நீங்க. கரெக்டு தான்.
ஆமா, சபரி பிளஸ் வந்து கமருதீன்ல சேர்த்து சபருதீன் எடுத்துட்டேன்.
ஓ ஓ அப்படி பண்ணிருக்கீங்க நீங்க.
அதான் மாப்பிள்ள, நம்ம கமருதீன் இருக்காப்புல, அவரு வந்துட்டு அவருக்கும் திவாகருக்கும் வாய்க்காட்டு முன்னாடி நேற்று நைட்டு. ஸோ அதனால வந்து அவர்கிட்ட தண்ணி நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில வந்து அவரு தண்ணி பிடிச்சின்னு போயிட்டாரு.
ம் ம் ம்
ஆனா இங்க வாட்டர் சூப்பர்வைசர் தெரியாம தண்ணி எடுக்கக்கூடாது, ஓகேவா? அப்படி இருக்கு.
கரெக்டு தான்.
ஆனா இவர் எடுத்துன்னு போயிட்டு இவர் பாட்டு பல்லு விளக்கி தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காப்புல அது.
சரி பல்லதான் வளர்க்கினாரு விட்டு ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு போயிட்டு பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டாப்ல தலைவன். ஆனா நம்ம தலைவனுக்கு ரூல்ஸே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பிக் பாஸ் என்ன பண்ணுவாப்ல, நீயே சொல்லு.
ஆமா மாப்பிள்ள, ரூல்ஸே கிடையாது நம்ம திவாகருக்கு.
இவன் கண்டென்ட் கொடுக்கறதே இவன் தான்.
ஆமா, இவனை வெளியே அமிச்சிட்டோம்னா மொத்தம் பிக் பாஸ் 9
கூட்டு போட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப வேண்டியதான். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி இவனை வச்சே ஓட்டும்.
இழுத்து பூட்டிருந்தான்
புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. 9 பேர் பாக்குறாங்க, ஒரு லைக் வர மாட்டேது. ஒரு லைக் யார் போட்டாருன்னு தெரியலையே. யாரோ ஒருத்தர் தர்மத்துக்கு போட்டு மன நீ போட்டு.
மாப்பிள்ள. அந்த லைக் நான் தான் மாப்பிள்ள போட்டேன்.
டேய் நமக்கு லைக் நீயே போடாடா, ஏன்டா இருந்தாலும் அந்த ஒரு லைக் பார்த்தா மன ஆறுதலா இருந்துச்சு. அதுவும் நீ போட்டதா? ஏன்னா அந்த ஒரு லைக் நீ போட்ட லைக்காடா பாவி. பாத்துக்கிட்டு இருக்க அந்த 9 பேர்ல யாராவது ஒருத்தவங்க போடுவாங்க மாப்பிள்ள. புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம அந்த வார்த்தையை சொன்ன உடனே 5ஆ மாறிட்டாங்க.
போடுவாங்க இப்போ 9 பேர் 5 ஆயிட்டாங்க மாப்பிள்ள. கண்டிப்பா. சரி ஓகே, நான் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்றேன். Selva360 வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம்.
உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வியூவர்ஸ்க்கு ஏதாவது டவுட் இருந்தா
அவங்கள பத்தி கூட நம்ம பேசலாம்.
அதே போல இந்த சீசன்ல வந்து யார் எலிமினேட் ஆவான்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த ஃபர்ஸ்ட் இதுல எவிக்ஷன்ல?
மாப்ள ஏய் பிரவீன் காந்தி தான் ஓட்டிங்ல கடைசியா இருக்காப்ல. பிரவீன் காந்தியும் கலையரசன் தான். எனக்கு தெரிஞ்சு பிரவீன் காந்தியை கூட உள்ள வச்சுட்டு கலையரசனை உள்ள அனுப்பிச்சு விட்டுறாங்களோன்னு தோணுது.
மாப்பிள்ள கலையரசனுக்கிட்டே கண்டென்ட் இருக்கும் மாப்பிள்ள.
கண்டென்ட் எங்கடா இருக்கு? அவன் ஒய்ஃப் கூட வரும்போது கார்ல வரும்போது போட்ட கண்டென்ட் தான்டா வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. மத்த நேரம் இங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து எதுவுமே பண்ணலையடா. வர்றதுக்கு முன்னாடி அவன் ஒய்ஃப் கூட கார்ல போட்டான் பாரு, அதுதான்டா வியூஸ்,
எதுவுமே பண்ணலதான். ஆனா <laughs>
அதுதான்டா வியூஸ் அதிகமா போகுது. பிக் பாஸ்க்கு அவனை வச்சு வியூஸ் அதிகமா போலையே, எதுக்கு இவனை போட்டு வச்சுக்கிட்டு தான் நினைப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நோ எவிக்ஷன் சொல்லிடுவாங்களோ? இந்த வாரம் நோ எவிக்ஷன் சொல்லிட்டு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுப்பாங்களோ?
ஓ ஓ ஓ பாவ மன்னிப்பு கொடுக்கலான்னு பாக்குறியா?
ஃபர்ஸ்ட் வாரம் சொல்றதுனால விட்டு கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஆமா, பாவ மன்னிப்பு கொடுப்பாங்கன்னு தோணுது மாப்பிள்ள.
இல்ல பாவ மன்னிப்பு கொடுத்தாலும் இந்த வாரம் கொடுத்தாலும் அடுத்த வாரம் தானே கண்டென்ட் இல்லாம அவனே தானே வெளில போகணும். அவங்க யோசிச்சு தானே பார்ப்பாங்க, இவனுக்கு எதுக்கு இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா சோறு போட்டுக்கிட்டு போட்டு வெளில அனுப்பிச்சிரும் தான் நினைப்பாங்க.
ம்.
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அதாவது பிரவீன் காந்திக்குள்ள அப்படியே ஒரு ரஜினி லைட்டா உள்ள வந்த மாதிரி இருக்கு. டான்ஸ் ஆடும்போதெல்லாம் பாத்தியா இல்லையா? மார்னிங் ஆக்டிவிட்டிஸ்ல காலைல டான்ஸ் ஆடுறாப்புல
ஆ.
அப்படியே ரஜினியை உள்வாங்கின மாதிரியே இருக்கு.
ம்.
அதை கவனிச்சா இல்லையான்னு தெரியல. போடுறது எல்லாமே அவருக்குள்ள ஒரு ஆக்டர்ஸ் ஒளிஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவர் ஒரு 3 படம் எடுத்திருக்காங்க. 3 படம் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாப்புல தலைவன் ஹீரோ ஆகணும்னு ஆசை வந்திருக்கு. ஸோ ரஜினியை பார்த்தா அவர் உள்ள வரணும்னு நினைச்சிருக்காப்புல. அந்த ஸ்டைல் அப்படியே இருந்திருக்கு.
ம்.
அதான் காலி பண்ணி வச்சாங்க. சொன்னாப்புல பாத்தியா இல்ல இன்டர்வியூல?
ஆமா மாப்ள. ஆனா கதை கதை பார்த்தேன் மாப்ள. கதை நான்ற கதை பார்த்தேன் மாப்ள.
நான் அது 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 சொல்லும் போதே விஜய் பார்வதி
கதை சொன்னாப்ல. ஏன்னா அவர் டேரக்டர் மாப்ள, கதை சொல்லிதானே ஆகணும்.
ஆமா இது கூட சொல்லல அப்படி.
ஐயோ கால் ஆட்டி அது கொஞ்சம் சீன் கிரியேட் பண்ணுச்சு.
அது நான் என்னொன்னு நீங்க என்னங்க நானு எங்கெங்கயோ போய் சுத்தி கித்தி வரீங்க, மூக்க தொடுறீங்க, டைரக்டா மூக்க தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் மேல காலை போட்டு சீன் கிரியேட் பண்ணிச்சு. அம்மா நீ கம்முன்னு இரு, நான் டேரக்டர் தான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டாங்க.
அவரும் அவர் நான் டேரக்டர் 4 பேரும் நினைச்சு நான் ரசிகனே அப்படின்னு வச்சிருக்கேன், அதனால வந்து நீ எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்ல, நீ மூடு அப்படின்ட்டாப்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆனா கதை ஓகே தான், கடைசியா பினிஷிங் பக்காவா பண்ணா
அதனாலதான் காலை ஆட்டின்னு தெரிஞ்சிட்டு இருக்கு.
என்ன பண்றது? அதுக்குதான் கெமி வச்சா பாரு ஆப்புன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி உருண்டு மூக்குல 2 குத்து குத்திச்சு. என்ன பண்றது? என்ன மாப்பிள்ள இன்னைக்கு 10 மணிக்கு எப்படியும் ஒரு ரணகலம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளவுதான். பார்வதி இனிமே அதுக்கு என்ன கண்டென்ட் எப்படி போறதுன்னே தெரியல. அதனால யாருக்கிட்டையாவது சண்டை போடணுங்கிற ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காரு. ஆனா அது வந்து என்னன்னா கேம்ஸ்ல எல்லாம் அந்த அளவுக்கு பார்வதிக்கு ஒன்றும் விளையாட தெரியல மாப்பிள்ள. அதை வச்சுதான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இப்போ கேப்டன் ஆகணும் அப்படின்னா கூட கேம் பிளே பண்ணாதானே நல்லா வர முடியும். துஷார் பாரு, அவன் எப்படி போட்டு துவைச்சிக்கிட்டு இருந்தான் பாரு, பாத்தியா இல்லையா? ஃபேண்டை துவைச்சு கிழிச்சிட்டான். உண்மையாவே கேப்டனும் ஆயிட்டான்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு கேப்டன் அவன் தான்.
லைவ்ல பார்த்தோம் பாத்துக்க. கேக்குதா இல்லையா?
ஒரே கிளிச்சா இருக்கு மாப்ள. கேக்குது. நம்ம நெட்வொர்க் தான் கொஞ்சம் ஒய்ஃபைல தான் கனெக்ட் பண்ணிருக்கேன். மேல இருக்கிறதுனால கொஞ்சம் ஜியோ நெட் தான் மாப்ள ரொம்ப மோசமா இருக்கு.
ஓ
மேல இருந்து பேசுனதுல கேட்கல மாப்ள. சொல்லுங்க மாப்ள. அது விட மாப்ள கொஞ்சம் நான் வெளியே வேண்டாம்.
ஏய் இதுவே பேக்ரவுண்ட் அழகா சூப்பரா இருக்கடா.
இப்போ ஓகேவா? ஆ.
ஏய் பிக் பாஸ்ல கேப்டனுக்கு கொடுத்த வீடு மாதிரி இருக்கடா.
<laughs> சொல்லுங்க மாப்ள.
பிக் பாஸ்ல கேப்டனுக்கு கொடுத்த வீடு மாதிரி இருக்கடா. துஷார் அவனுக்கு இந்த மாதிரி வீடு தானே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மள ஒருவேளை அங்க இருந்தா பேசுறீங்களா பக்கத்துல?
<laughs> அப்படியா? <laughs> நீ வேற இல்ல மாப்ள. வீட்டு மேல மொட்டை மாடியில சைடுல ஒரு இடத்துல நின்னு பேசுறேன் மாப்ள. பாருங்க மாப்ள, ஷீல்டு தான் மாப்ள போட்டிருக்கு.
ஓ சரி சரி. என்ன ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிருக்கியா?
ஒய்ஃபை கனெக்ட் பண்றேன். உள்ள ரூம்ல இருந்தா கேட்கல, அதான் சரி சைடுல வெளியே வந்துட்டேன்.
ம் ம் ம். சரி மாப்பிள்ள, இன்னைக்கு சீசன் கண்டிப்பா பாரு, பார்த்துட்டு கண்டிப்பா.
கண்டிப்பா இன்னைக்கு சீசன். ஆமா ஆமா, லைவ் பாக்குறியா?